Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே உங்களுக்காக ஒரு புதிய வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இது அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாம் வசனம். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. பேதுருவும் யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடு- கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் யாருக்கு செவி கொடுக்கணும்? தேவனுக்கு செவி கொடுக்கணுமா, இல்ல உங்களுக்கு செவி கொடுக்கணுமா என்று சொல்லி அந்த நாட்களிலே அங்கே இருந்த அதிகாரிகள் அரசாங்கத்தார்களுக்கு முன்னால பேசிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா இவங்க பேசுறாங்க, ஆஹ் பிரசங்கம் பண்றாங்க, அற்புதங்களை செய்யறாங்க, அடையாளங்களை செய்யறாங்க. இதுவரை யாரும் செய்யாத பெரிய பெரிய காரியங்களை செஞ்ச உடனே ஒரு பெரிய திரள் கூட்டம் அவர்களோடு இணைந்ததை நாம் வாசிக்கிறோம். நிறைய கூட்டம் மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி அதிகா அந்த வசனங்களிலே போட்டிருக்குது. கூட்டம் கூட்டமான ஜனங்கள் இயேசுண்ட திரும்பினாங்க. இதை பார்த்த உடனே அரசாங்கத்துக்கே பயம் வந்துச்சு, என்ன நடக்குன்னு தெரியல. ஒருவேளை ரோம அரசாட்சிக்கு விரோதமா இந்த கூட்டம் வந்துருமோ, ரோமர்களை எதிர்த்துருவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துருமோ என்று சொல்லி பயந்து கொண்டு இந்த பேதுரு யோவானையும் என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் இனிமேலு அந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது, யாருக்கும் போதிக்கவும் கூடாது என்று கட்டளை கொடுத்து அவர்களை பயமுறுத்தினார்கள். அப்படி நீங்க பண்ணினா அவங்களை போட்டு தள்ளிடுவோம், இல்ல சிறைச்சாலையில போட்டுருவோம்னு சொல்லி பயப்படுத்தினார்கள். அப்படி பயப்படுத்துகிற போதுதான் இந்த ரெண்டு பேரும் கேட்க, யாருக்கு இப்பொழுது செவி கொடுக்க வேண்டும்? இன்றைக்கும் பிரச்சனை, அன்னைக்குள்ள பிரச்சனை தான் இன்னைக்கு வரை வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அந்த முதல் நூற்றாண்டிலேயே அரசாங்கத்தார் அவர்களை மிரட்டினார்கள், எதிராக இருப்பவர்கள் மிரட்டினார்கள், அவர்களுக்கு விரோதமாய் பேசினார்கள் என்பதை நாம சரித்திரத்துல பார்க்கிறோம். இந்த அப்போஸ்தலருடைய ஒரு சரித்திர புஸ்தகம், ஹிஸ்டாரிக்கல்ல சரித்திர புஸ்தகம், ஆக்ட்ஸ் ஆஃப் the apostle அப்படின்னு சொல்வதை காட்டிலும் Acts of the Holy Spirit, பரிசுத்த ஆவி நடத்திக்கொண்டே வருகிறார். இப்போ என்ன நடக்கிறதுங்கிற நாம் இங்க வாசிக்கிறோம். அங்க என்ன சொல்லப்படுறது, நீங்கள் இனிமேல நீங்க யாரை பற்றியும் இந்த இந்த இயேசு பத்தி நீங்க பேசக்கூடாது, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள்ட்ட சொல்றாங்க. சொன்னீங்கன்னா அப்படிதான் அவ்வளவுதான் சொல்லும் போது இந்த பேர் சொல்றாரு, நாங்க யாருக்கு கீழ்ப்படியணும்? தேவனுக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் பாருங்க, உங்களுக்கு கீழ்ப்படுகிறதா இல்ல தேவனுக்கு கீழ்ப்படுகிறதா? அதை சொல்லும் போது சொல்றாரு, தேவனுக்கு செவி கொடுக்க பார்க்க உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக அது நல்லா இருக்குமா? கர்த்தர் எங்களை பார்த்து சொல்றாரு, இந்த உலகத்தை படைத்தவர் சொல்றாரு, அதை கேட்கவா இல்ல நீங்க ஆஃப்டர் ஆல் என்ன போல ஒரு மனுஷன் சொல்றது கேட்கவா? அவருக்கு முன்பாக அது நியாயமா இருக்குமோ என்று நீங்கள் நிதானித்து பார். எதுக்கு யாருக்கு செவி கொடுக்கணும்? இப்பொழுதும் அருமையானவர்களே, இந்த நாட்கள்லயே அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நம் யாருக்கு செவி, யார் சொல்றது கேட்கணும்?
இந்த அரசாங்கம் சொல்லுது அப்படி பண்ணாது இப்படி பண்ணாது, ஆனா சட்டத்தை கீழ்ப்படியணும்னு வசனம் சொல்லுது. அதே சமயத்துல தேவனுக்கு விரோதமாய் சட்டம் எழும்பினால் யாருக்கு கீழ்ப்படி? ஏற்கனவே கர்த்தர் இந்த சீசனுக்கு ஒரு சட்டம் கொடுத்துட்டாரு, ஒரு கட்டளை கொடுத்தாரு. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டுல வாசிக்கும் போது நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதி சீசராக்குங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப அந்த வேலை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு பிரச்சனை வந்தது, இவங்களை பிடித்து சிறைச்சாலையில போடுறாங்க. ஆண்டவர் விட மாட்டார். நம்ம யுத்தம் யாருக்கு விரோதமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? சோத்திரம். இன்னைக்கு அநேக மக்களுக்கு தெரிவதில்லை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பினா என்ன நடக்கும்னு தெரியல. சோத்திரம். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா எழும்புறவர்களுக்கு காரியம் என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா நீ யாருக்கு செவி கொடுக்கணும் என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு காணாம போற மனுஷனுக்கு செவி கொடுக்கணுமா? இந்த உலகத்தை எல்லாம் படைத்த ரெண்டுக்கு உயிரோடு இருக்கிறவர் சதாகால அநாதி தேவனுக்கு கீழ்ப்படியணுமா? அதுக்கு அப்படி உங்களுக்கு கீழ்ப்படுகிறது கர்த்தருக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்க. ஆண்டவர் உங்களை அழைத்திருப்ப நோக்கம் அதுதான் என்று சொல்லி இந்த இந்த இவர்களுக்கு சொல்லும் போது பாருங்க, இவர்களுக்கு பாருங்க, நாங்க ஒண்ணும் புதுசா சொல்லல, நான் கண்டது கேட்டதான் சொல்றோம். நாங்க பார்த்தது, நாங்க அனுபவிச்சது, எங்களோடு இருந்ததை நாங்கள் சொல்லுகிறோம். இது சொல்ல கூட எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? காரணம் என்ன? இங்கே பார்க்கும்போது இப்படி கர்த்தரை ஊழியத்தை செய்யும் போது பின்னாடி ஒரு இருக்கிறான். மனுஷனோட மனுஷன் எதிரி கிடையாது, மனுஷனுக்கு மனுஷன் எதிரி கிடையாது. மனுஷனுக்கு பாருங்க, மனுஷனுக்கு பின்னால இந்த ஸ்பிரிட் வேர்ல்டு என்ன பண்ணுதுன்னா இதை செய்ய விடாதபடி தடை பண்ணுகிறது. ஏனென்றால் இவர்கள் பரலோக ராஜ்யத்தை கட்டும்படி அனுப்பப்பட்டவர்கள். ஆனா இந்த உலகமோ இந்த உலகமோ உலகத்தின் ஜனங்களோ உலகத்தின் ராஜ்யத்தை, ஓ பிசாசின் ராஜ்யத்தை கட்டும்படி எழும்பி கொண்டிருக்க அப்படின்னாலே இந்த ராஜ்யம் வளருவது அவர்களுக்கு பிடிக்காது. அதனால இவர்களை மிரட்டுவார்கள், இவர்களை பயங்கரமா திட்டுவாங்க, தூக்கி சிறையில போடுவாங்க. அதைத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர்களோடு இருந்து அவளை பாதுகாத்துக் கொண்டுதான் இருந்தார். என்ன துன்பம் வந்தாலும் பயப்படாதீங்க, இதோ உலகத்தின் முடிவு சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். சோ அதனால அந்த பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்க பலன் பாருங்க. இவங்கெல்லாம் பயந்து ஓடுனவங்க. இந்த பேதுரு பாருங்க, பயந்து ஓடணும், பயங்கரமா ஆண்டவரை மறுதளிச்சவன். காரணம் என்ன தெரியுமா? அவன் பயந்து போனான். ஓ, நான் என்ன செய்வேன், இந்த இயேசுவை பிடிச்சிட்டு அடிக்கிறது போல என்னையும் அடிச்சிருவாங்களே, அதனால இனி யாருன்னே தெரியாது என்று சொன்னவன். நடந்தது என்ன தெரியுமா? பரிசுத்தாய் வந்த போது அவன் தைரியமாய் பேசுகிறான். ரோம அதிகாரத்தை பேசுறான். யாருக்கு கீழ்ப்படியணும்? நான் உங்களுக்கு கீழ்ப்படுகிறது கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாம இருப்பது நீங்க சொல்றபடி நடந்தா அது ஆண்டவருக்கு நியாயமா இருக்குமா என்று சொல்லுகிறான். இன்றைக்கும் நாம் யாருக்கு கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறோம்? சற்று நீங்க யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைத்திருக்க, கர்த்தர் உங்களை வித்தியாசமான காரியத்தை அழைத்திருக்க, நீ அது கீழ்ப்படியாம இந்த உலகத்துக்காகவும் உலகத்தின் ஆசாபாசத்துக்காகவும் உலகத்தின் சம்பளத்துக்காக உலகத்தினுடைய தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, இது கர்த்தருக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ? சற்று யோசனை பண்ணி பாருங்க. நியாயமா இருக்குமோ? தேவ வார்த்தை முக்கியமா அல்லது உலகத்தின் வார்த்தை முக்கியமா? உலகத்துல பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கிறது முக்கியமா? கர்த்தருக்கு ஊழியம் செய்வது முக்கியமா? கர்த்தர் இவர்களை ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார், அந்த ஊழியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அருமையானவர்களே, கர்த்தர் இந்த நாட்கள் உங்களை ஊழியத்துக்கு அழைச்சிருந்தா நீங்க ஒப்புக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் வேலை செஞ்சுட்டே நான் ஊழியம் செய்யறேன்னு சொல்லுங்க. தனியா அழைக்கிறது வரல ஊழியம் செய்யுங்க. ஏன் தெரியுமா? உங்களை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்வேன் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இந்த கால வேளையிலே தேவன் வசனம் அப்படி சொல்லுகிறது. பேதுரு யோவான் சொல்றாங்க, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது அது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ? இன்னைக்கு அநேக மக்கள் மனுஷனுக்கு கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் வே- வேலையை விட்டு விலகி போயிருக்காங்க. ஓ, அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, அம்மா சொல்லிட்டாங்க, ஓ இதெல்லாம் இப்ப வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தரை வேலை செய்ய ஒப்புக்கொடு, கர்த்தர் உன்னை அழைத்த அழைப்பு உறுதிப்படுத்த ஒப்புக்கொடு, கர்த்தர் உன்னோடு இருந்து ஆபத்துகள் மோசங்கள் தப்புவித்து பலை காப்பார். எப்படி அவளை காப்பாத்தினாரோ அதே போல உங்களையும் காப்பாற்ற கர்த்தர் ரெடியா இருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிகிற பிள்ளைகளாய் மாற்றும். மனுஷனுக்கு கீழ்ப்படுவதை பார்க்கிலும் கர்த்தரை கீழ்ப்படிவது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படிய ஜனங்களாய் ஆண்டவரே இருக்க உதவி செய்யும். வசனத்தின்படி, ஓ நீ உங்களுக்கு கீழ்ப்படுகிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று கேட்ட அந்த பேதுருடைய வார்த்தையை நாங்கள் ஏன் நாங்கள் யோசனை பண்ணி பார்க்கிறோம். நாங்கள் உங்களுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்க இந்த கடைசி நாட்கள் இப்ப வரப்போற எழுப்புதலுக்கு பங்குள்ளாய் எங்களை மாற்றி போடும். ஆசீர்வதியும், எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். வசனத்தை கேட்கிறவங்க பார்க்கிறவங்க எல்லாம் மனம் திரும்பட்டும். உம்முடைய வேலை செய்கிற பிள்ளாக மாற்றும்படி செபிக்கிறேன். உலகத்தின் வாழ்க்கைக்கு அல்ல, உலகத்துக்கு செவி கொடுக்க அல்ல, உமக்கு செவி கொடுக்க உதவி செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்த ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து செவி கொடுக்க என்பதை யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக நீங்க யோசனை பண்ணுங்க, கர்த்தருக்கு பிரியமா இருக்குமான்னு பாருங்க. சரி, பெருமையா இருக்குமா பார்த்து ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.